Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு ட்ராவலிங் vlog தான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே நான் எங்கே போயிட்டு வந்தேன், ஒரு ட்ராவல் எப்படி பண்ணிட்டு வந்தேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதைத்தான் இப்போ நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் வீடியோவே நான் போட்டிருப்பேன், ஆடியோவே. ஆனால் மைக் வச்சு நான் பேசலை, ட்ராவலிங் டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருந்தது. அதனால தான் நான் வந்து பேக்கில் வாய்ஸ் கொடுத்து இப்போ போடுறேன். ஆக்சுவலாக நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி போகிறேன். ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக திருப்பதி போகிறேன். நானும் இவங்களும் தான் போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பூந்தமல்லி பைபாஸ்க்கு போகிறோம். அங்கேருந்து நம்ம வந்து பஸ் பிடிச்சிக்கலான்ட்டு திருப்பதி பஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அவுட்டர் ரிங் ரோடு வந்து இந்த பூந்தமல்லி பைபாஸை இணைக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. முதல் நாள் நைட்டு மழை பெஞ்சதுனால அவ்வளோ தண்ணி. காலையில் 6 மணிக்கு எங்களுடைய ட்ராவலிங் விலாகை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். பஸ்ஸில் போனால் எப்படி ஆகும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. முக்கால்வாசி இப்போல்லாம் நம்ம எங்கேயுமே தங்கறதில்ல. காலையில் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துடுறோம். ஸோ ஒன் டே ட்ராவல் தான் இப்போ எல்லாருமே பண்ணுறோம். ஸோ நானும் அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ இந்த பைக்கு, எங்களுடைய பைக்கை கொண்டு வந்து இங்கே வந்து பார்க்கிங் பைக்கை இங்கே தான் பார்க் பண்ணுவோம். பைபாஸில் மேக்ஸிமம் இங்கே தான் பார்க் பண்ணிவிட்டு போவாங்க. அவங்க வந்து நம்ம எத்தனை மணிக்கு வண்டியை எடுப்போம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ 10 ருபீஸ்லேருந்து நமக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் ஓவர் நைட் இருந்ததுன்னா அதுக்கு சார்ஜ் வேறு. பட் சேஃபாக வண்டி இருக்கும். இங்கே கொண்டு வந்து பைபாஸ் பக்கத்துலேயே பூந்தமல்லி பைபாஸ் கிட்டேயே இந்த பார்க்கிங் இருக்குது. அந்த இது பார்த்திங்கன்னா அந்த பூந்தமல்லியிலேருந்து வர பைபாஸ் பிரிட்ஜு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஏர் கலப்பி வச்சுட்டு ஒரு உழவர் இருக்கா மாதிரி ஒரு ஓவியம் இருந்தது. அதை பார்த்துட்டே இருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா அங்கே போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு உடனே திரும்பி வரப்போகிறோம். ஒரு கட்டை பேக்கில் மட்டும் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுன்ட்டேன். வெத்தலை பாக்கு, பழம், பூ அதெல்லாம் எடுத்து வச்சுன்ட்டேன் தட்டில் கொடுக்கறதுக்கு. ஸோ நானும் இவங்களும் தான் அப்படின்னும்போது காலையில் 6 மணிக்கு அப்படின்றதால டீ மட்டும்தான் சாப்பிட்டு கிளம்பினோம். போகிற வழியில் ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து வண்டி பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு போகணும். இந்த பார்க்கிங்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸை வந்து நம்ம இப்போ பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக திருப்பதி பஸ்ஸில் மாதவரம் போகணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேட்லேருந்து இப்படி வர வண்டியெல்லாம் இந்த பக்கம் வரும். 212Hன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பஸ்ஸை பிடிக்க தான் இப்போ நம்ம போகிறோம். கிட்டத்தட்ட நடந்தே தான் போனோம். என் ராசி என்னமோ தெரியாதுங்க, நடந்து போகும்போதே ஒரு திருப்பதி வண்டி கிராஸ் ஆகிடுச்சு. போச்சுரா, 20 நிமிஷத்துக்கு ஒரு வண்டி வரும்னு சொல்லுவாங்க. இப்போயே மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணி இருக்கும். ஸோ பொறுமையாக நடக்க ஆரம்பித்தாச்சு. நடந்து ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், நடக்கிறதே இல்லை. அதே மாதிரி பஸ்ஸில் போயும் ரொம்ப நாளாச்சு. முன்னெல்லாம் பஸ்ஸில் தான் போவேன், இப்போல்லாம் பஸ்ஸு கிடையாது, வண்டியில் தான் போக ஆரம்பித்தாச்சு. கிட்டத்தட்ட 4 வருஷமாக நான் வந்து பஸ்ஸு போகல. இந்த மாதிரி லாங் ட்ராவல் போனால் மட்டும்தான் பஸ்ஸில் போகிறோம். பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் கிட்டே ரீச் ஆக போகிறேன். ஒரு பஸ் நிற்கிது. அது என்ன பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think Hosur வண்டின்னு நினைக்கிறேன். தருமபுரி, ஓசூர், ஆரணி, செய்யாறு இந்த மாதிரி. இது வந்து பாரதி சர்வீஸுங்க. இதில் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஸ்பீடு தெரியுமா? திருவள்ளூர் ஆகட்டும், காஞ்சிபுரம் ஆகட்டும், அவ்வளோ ஸ்பீடு. பாரதி சர்வீஸ் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து இருக்குது திருப்பதிக்கு. இங்கேருந்து நம்ம காஞ்சிபுரம் போயிட்டு போகணும். ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருக்கும்போது இங்கே ஒரு 4-5 கேர்ள்ஸ் நின்று அவங்களாம் ஏதோ பேசிகிட்டே இருந்தாங்க. பக்கத்துலேயே வாட்டர் பாட்டில் கடை, அப்புறம் அந்த ஸ்நாக்ஸு, பழம் எல்லாமே அங்கே பக்கத்தில் இருந்தது. நம்ம எதுவும் சாப்பிடல. நமக்கு பஸ்ஸுனாலே வாந்தி வரும், வாமிட் வருங்க எனக்கு கண்டிப்பாக. பஸ்ஸை பார்த்தாலே எனக்கு வாமிட் வரும். பாருங்கள், திருப்பதி வண்டி ஒன்று வந்துருச்சு, காலியாக வர இருந்தது. சரி ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இவங்களும் கடகடன்னு ஏறிட்டோம். ஏறும்போதேங்க அந்த அந்த சீட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டபுள் சீட்டே உட்காந்துக்கலாம், ட்ரிபிள் சீட் வேண்டாம், ஏன்னா போக போக வந்து க்ரௌடு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டிரைவர் சீட்டு பக்கத்தில் கண்டக்டர் சீட்டு, அதுக்கு பின்னாடி ஒரு சீட் இருந்தது. எனக்கு வர முட்டி வலி வரும். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நம்ம வந்து உட்காந்துட்டு போனோம். அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த சீட்லேயே நாங்கள் உட்காந்துட்டோம். வண்டி ஒரு 5 நிமிஷம் தான் நின்றுச்சு. உடனே வந்து வண்டியை வந்து டிரைவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் கூட ஜிபே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கேஷே வந்து கையில் கிடையாது. தைரியமாக ஃபோன் இருந்தால் போதும் போல இருக்கு. ஆனால் ஃபோனை மட்டும் சார்ஜ் வச்சுக்கோங்க, ஃபோனை சேஃபாக வச்சுக்கோங்க. ஃபோன் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற டிஜிட்டல் வேர்ல்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் எங்கள் ஸ்கூலெல்லாம் கிராஸ் பண்ணுறதை காமிக்கணும்னு பார்த்தேன். அதுக்குள்ளே வண்டி ஸ்பீடாக மூவ் ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஸ்பீடு வண்டி மூவ் ஆகணுன்னே மூவ் ஆக ஆரம்பிச்சோன்னே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஏர்லி மார்னிங் ட்ராவல் அப்படிங்கிறது பீஸ்ஃபுல்லாக இருந்தது, ரிலாக்ஸ்டாக இருந்தது. நிறைய சாங்ஸு, நான் அதனால தான் ஒரிஜினல் வீடியோ போடல. இந்த பாட்டு பார்த்திங்கன்னா 80s 90s song என்னோடய ஃபேவரட் சாங், ப்ளேலிஸ்ட் சாங்லாம் அதில் வந்தது பாருங்கள். நம்ம சாதாரணமாகவே பாடிட்டு போவோம். ஜன்னல் சீட்டு வேறையா, அந்த விண்டோ சீட்டுன்றது ஒரு சுகம். அதுலேயும் பிடிச்ச பாட்டு அப்படிங்கிறது இன்னும் சந்தோஷமான ஒரு விஷயம். பாட்டை கேட்டுண்டே அப்படியே கண்ணை மூடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 3/4 மணி நேரம், 3/4 மணி நேரம் கழித்து நம்ம எங்கே இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருவள்ளூரை ரீச் பண்ணுவோம். இதில் ஒரு பெரிய இது என்னென்னா, மணவாள நகர்கிட்டலாம் வண்டி ஸ்லோ ஆகுது, நிப்பாட்டி ஏற்றிக்கிறாரு டிரைவர். யாராவது கை போட்டாங்கன்னா வண்டியை ஸ்டாப் பண்ணி டிரைவர் கண்டக்டர் ஏற்றிக்கிறாங்க. தமிழ் பேசுகிறாங்க. ஏன் தமிழ் பேசுகிறாங்கன்னா, இதே டிரைவர் கண்டக்டர் நகரி தாண்டிட்டா தெலுங்கு பேசுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு நாள் ட்ராவல் பண்ணிட்டு வரதே நமக்கு இப்படி இருக்கே, இவங்க டெய்லி ஒரு நாளைக்கு 3 சிங்கிள் போவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கும் இவங்களுக்கு?
எந்த மாதிரியான என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்கு, அவங்க எப்படி வந்து அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு முட்டி வலி வராதா, இதெல்லாம் எனக்கு கேள்வி வரும். ஃபேமிலி மிஸ் பண்ண மாட்டாங்களா? ஆனால் பலதரப்பட்ட மக்களை அவங்க பார்க்குறாங்க. அது வந்து இன்னும் ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு இருக்குங்க. சைடு ஃபுல்லும் என்னென்னா எல்லாம் ஃப்ளாட்டு, எல்லாம் ஃப்ளாட் போட்டாச்சு. மஞ்சள் கல் நட்டு மஞ்சள் இது போட்டாச்சு. ஃப்ளாட்டு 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 தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ என்ன எங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய வண்டி கிராஸ் ஆச்சு. அதை தாண்டி அப்படியே போயின்னு இருந்தாச்சு. ஸோ திருவள்ளூர்கிட்ட நம்ம வந்து போக போகிறோம். இந்த பெரிய பெரிய வண்டியெல்லாம் நம்மளை கிராஸ் ஆகும்போது நம்ம லைஃப் கூட அப்படி தான், நம்ம வாழ்க்கையும் பின்னோக்கி போகும். வண்டி நம்மளை ஒரு வண்டி கிராஸ் ஆகுதுன்னா நம்ம என்னமோ பேக்கில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் தெரியுங்களா? சயின்ஸில் வந்து ஈர்ப்பு விசைன்னு சொல்லுவாங்க, இழு விசைன்னு சொல்லுவாங்கள்ல. இவர் வந்து வழி கேட்குறாரு, ஆனால் ஓவர்டேக் பண்ணவே விடலை அந்த லாரி. அது இது எடுத்துகிட்டு போகிற லாரி எவ்வளோ பெருசு தெரியுங்களா? நமக்கு வாழ்க்கையில் கூட பிரச்சனைகள் அப்படி தான் இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் அதை நம்ம கடந்து வந்த பிறகு திரும்பி பார்த்தோன்னா அந்த பிரச்சனை இருந்த இடமே தெரில, எங்கேயோ தூரம் போயிடுது. எவ்வளோ பெரிய தத்துவம் இல்லை. ஆக்சுவலாக எனக்கு பாட்டு பாடணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். த்ரோட் வேறு நல்லா அஃபெக்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பச்சை பசேல்னு வர இடத்துலலாம், அதுவும் கண்டக்டர் இருக்கார் பாருங்கள், அவர் சொல்லிகிட்டே இருக்கார் இந்த பாட்டு வை. அதே மாதிரி டிரைவரும் பார்த்து பார்த்து பாட்டு வைக்கிறார். அதாவது ரொம்ப மோசமான சாங்ஸு அந்த மாதிரி சாங்ஸ்லாம் அவங்க வைக்கலை, பார்க்குறாங்க பேசஞ்சர்ஸ் வந்து முகம் சுளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல சாங்ஸ், மெலோடியான சாங்ஸ்லாம் தான் போயிட்டு இருந்தது. காதுக்கு இனிமையாக இருந்தது அந்த சாங்ஸ் எல்லாமே. அவங்களுடைய ப்ளேலிஸ்ட்டில் அழகாக வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் கிராஸ் பண்ணி அப்படியே டேர்னிங் ஆயாச்சு. இந்த பாருங்கள், கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 1.5 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்லேருந்து மூவ் ஆகிட்டு வந்துட்ருக்கோம். இன்னொரு ஒரு 1.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணி வந்திருக்கோங்க. ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் வண்டி ஸ்பீடாக எடுக்க ஆரம்பித்தாச்சு. அவர் வந்து இந்த சுங்குவார் சத்திரம் திருவள்ளூருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் இல்லை, மணவாள நகரில் நிப்பாட்டுறாங்க. திருவள்ளூர் தான் அத்தோட, வேறு எங்கேயும் நிப்பாட்டல. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வண்டி போயிட்டே இருக்குது. எங்கேயும் வந்து கை போட்டால் கூட வண்டி நிறுத்தலை, சரிங்களா? ஸோ 2 ஹவர்ஸ் பாருங்க போயிட்டே இருக்குது. நானும் பொறுமையாக என்ஜாய் பண்ணி ரிலாக்ஸ்டாக வந்தேன். 1 ஹவரில் உங்களுக்கு வந்து முருகர் கண்ணு தெரிஞ்சிட்டார். திருத்தணி முருகரையும் அப்படியே மலையே பார்த்துக்கிட்டே வந்தோம். கனகம்மா சத்திரத்துக்கிட்ட கொஞ்சம் ஸ்டாப் ஆச்சு. அங்கே ஒரு டோல் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் வண்டி நின்றுது. சரி, நமக்கு சாப்பிட என்ன இருக்கும், நம்ம என்ன சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சேன்னா இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இவங்க அப்பயே சொன்னாங்க, நீ வெளியில் எங்கேயும் சாப்பிட மாட்ட, அங்கே அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை சொல்லுவேன், அட்லீஸ்ட் ஒரு 2 இட்லியாவது எடுத்து வச்சுக்கோ, மிளகா அப்படி தூவி எடுத்து வச்சுக்கோ, ஏன்னா அங்கெல்லாம் போய் எங்கே என்ன இருக்குன்னு தெரியாது, அதுவும் திருப்பதி பஸ் எங்கே போடுவான்னு உனக்கு நல்லா தெரியும், அந்த இடத்துலலாம் நீ சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு தான் சரி நம்ம சமாளிச்சிக்கலாம், எப்படியும் ஒரு 10, 10:30க்குள்ளே அங்கே லேண்ட் ஆகிடுவோம், அங்கே போயிட்டு இறங்கிட்டோன்னா அங்கே ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், அது வரைக்கும் ஏதாவது குறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ்டாக இருந்தேன். ஆனாலும் வேலைக்கு ஆகலை. ஸோ அப்படியே வண்டி மூவ் ஆகிட்டே இருந்தது. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி லாங் ட்ராவல் போகும்போது கண்டிப்பாக நம்ம கையில் ஏதாவது எடுத்துக்கிட்டு போகணும், வேறு வழி கிடையாது. தண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, கவர் எடுத்துக்கோங்க, ஒரு டவல் எடுத்துக்கோங்க, ஒரு பேகு கம்பல்சரி கையில் வச்சுக்கோங்க, கட்டை பேக் ஒன்று. ஏன்னா சந்தர்ப்பம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதே மாதிரி பிஸ்கெட் பேக்கெட் இல்லை 2 வாழைப்பழம் இதெல்லாம் கம்பல்சரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே மூவ் ஆகிட்டே போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிளைமேட் வந்து மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். திருத்தணியெல்லாம் கிராஸ் பண்ணி வந்தோடனே இதோ இந்த ஹோட்டலில் தான் நிப்பாட்டினாங்க. இது கவர்மெண்ட் அண்டர்டேக்கன் ஹோட்டலாம். அப்படியே கூவி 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 கூப்பிடுறாங்க, சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு. இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தது, அதான் சாரி, இவ்வளோ நேரம் பாட்டும் கீட்டுமா இருந்தது பஸ்ஸு. எல்லோரும் இறங்கி போனாங்க. ஆனால் குட்டி ஒன்று உள்ளே இருந்ததுங்க, ஹிதியா மாதிரி நொய்யி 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 நொய்யின்னு தெலுங்கில் அப்படி அழுகுது, இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட சமாதானம் ஆகலை. நான் இறங்கி போகல, இவங்க மட்டும் இறங்கி போய் ஒரு காஃபி குடிக்கிறேன்னு போனாங்க. 25 ரூபா ஒரு காஃபி. அந்த கப்பு கூட பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்போசபிள் காஃபி கப்பு இருக்குல்ல, அவ்வளோதாங்க. ஒரு அட பாவிங்களா, 1/2 லிட்டர் பாலே 23 ரூபா தானே, ஒரு கப்பு காஃபி வந்து 25 ரூபா விற்கிறீங்களேன்னு நினச்சேன் நான். நான் எதுவும் சாப்பிடலை. சரி பசி வேறு எடுக்குது. முன்னாடி ஒரு bus, Andhra bus, Telugu bus, அது நிற்கிது. அது கிளம்புனா தான் நம்ம கிளம்ப முடியும்னு நினச்சேன். அங்கேருந்து பார்த்தா லேடி கண்டக்டர் அவங்க இது பண்ணிட்டு போனாங்க. ஸோ இதெல்லாம் நான் கட் பண்ணிடலான்னு தான் பார்த்தேன். பட் அப்படியே ரியாலிட்டி உங்களுக்கு காமிக்கணும்ல, அதனால தான் அதெல்லாம் அப்படியே நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இப்போ அந்த குட்டி பார்த்தீங்கன்னா அப்படி கத்துச்சு பின்னாடி, அடம்னா அடம், அப்படி ஒரு அடம். நம்ம எங்கள் இதையாக தான் அடம் பிடிக்கும்னு பார்த்தேன். இதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அழுகை, அப்படி ஒரு அடம் பிடிச்சிது. அதுக்குள்ளே இவங்க வந்து நீ எதுவுமே சாப்பிடல, எப்போ சாப்பிட போகிற, என்ன சாப்பிட போகிற அப்படின்னு கேட்டாங்க. சரி நம்ம எதையாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், என்ன சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு.
இதோ இந்த குட்டி தாங்க அவ்வளோ அடம், இப்படி கற்று கத்துது. அப்புறம் அவங்க தாத்தா எதை எதையோ சொல்லி சமாளித்தார். எல்லோரும் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அப்படியே இருட்ட ஆரம்பிச்சுது. ஓகே, மழை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கையில் வந்து கொண்டு போன ஸ்நாக்ஸில் சீடை இருந்தது. ஓகே, நம்ம இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடை எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். தண்ணி இருந்தது, சீடை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியினுடைய சீடை பேக்கெட் இருந்தது. இது ஆக்சுவலாக என்றைக்கோ போட வேண்டிய வீடியோ, நான் இப்போ தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த சீடை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டி பின்னாடியே பொறுமையாக போயிட்டு இருந்தேங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. மழை பெய்ய ஆரம்பித்த உடனே ஜில்லுன்னு இருந்தது. கிளைமேட்டே வேறு லெவல். அதுவும் ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது, இறங்கும்போது இந்த மழை பெஞ்சதுன்னா எப்படி நம்ம வந்து இறங்கி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மைண்டுக்கு ரிலாக்ஸ்டாக இருந்தது. ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு. மணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 o'clock, 9 to 9:30 reach ஆக போகுது. இப்போ எங்கே நம்ம வந்து இது பார்டர் கிராஸ் பண்ணியாச்சு. தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் வந்து கிராஸ் பண்ணி திருத்தணி தாண்டி நகரி நாங்கள் ரீச் பண்ண போகிறோம். திருக்குறள் நல்லா சூப்பராக இருந்தது. இது வந்து நகரி இந்த பிரிட்ஜுங்க, தரப்பாலம்னு சொல்லுவாங்க. இது வந்தாச்சுனாவே நகரின்னு அர்த்தம். ஸோ நகரி கிட்டே போகிறோம். மழை காலம்லாம் இங்கே தண்ணி அப்படி ஓடும். இந்த இடத்துல இந்த தண்ணி அப்படி போகும் நகரி கிட்ட. அந்த டிரைவர் வந்து பொறுமையாக நான் வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்துட்டாரு, பார்த்துட்டே தான் இருந்தார். இது நகரி பஸ் ஸ்டாண்டு. இங்கெல்லாம் கதம்ப பூ தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மல்லி முல்லை அதெல்லாம் இல்லை, கதம்பம் மேக்ஸிமம் கதம்பம் எல்லா கலந்து இருக்கிற கதம்ப பூ. வாழைப்பழம் நிறைய வாழைப்பழம் அப்படியே நிற்கிது. அங்கே எல்லோரும் இது பண்ணுறது தெலுங்கு தான். இதுக்கப்புறம் தெலுங்கு தான் காதில் விழுது. நம்ம எப்படி தமிழ்நாட்டில் தமிழ் நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும், அது மாதிரி அங்கே தெலுங்கு தான் வந்து நகரிலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. நகரிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-10 நிமிஷம் எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் நிற்கிறாங்க, எல்லாத்துலேயும் நிற்கிறாங்க. நகரி கிராஸ் பண்ணோம். நல்ல மழை, அடி அடி அடின்னு மழை. ஆனால் ஒழுகலை. வழக்கமாக பஸ்ஸெல்லாம் ஒழுகுன்னுவாங்க, பஸ்ஸெல்லாம் ஒழுகலை, க்ளீனாக இருந்தது. க்ளீனாகவே இருந்தது பஸ், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே ட்ராவல் மழைக்கு அதுக்கும் இதமாக இருந்தது. இப்போயே மணி 10 மணி கிட்டத்தட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மழை அப்படின்றதுனால அவர் வைப்பர்ஸ் போட்டு தான் அவர் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போனார். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வண்டி போக முடியலை, வண்டி நிதானமாக தான் வண்டி போயிட்டு இருந்தது. எல்லாருமே மேக்ஸிமம் தூங்க இருந்த க்ரௌடு அந்தளவுக்கு இல்லை, தூங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரிலாக்ஸ்டாக தான் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் புத்தூர் வந்து கிராஸ் பண்ணுறோம். நான் புத்தூரை கிராஸ் பண்ணிவிட்டு பைபாஸ் கிராஸ் பண்ணிட்டு போக ஆரம்பித்தாச்சு. எப்படா திருப்பதி வரும்னு இருந்தது எனக்கு. எப்படா திருப்பதி வந்து நம்ம இறங்குவோம் அப்படின்ட்டு. ஆனால் பெய்கிற மழையை பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது. இவ்வளோ மழை அடிக்குது, அதுவும் ஆந்திரா போக போக திருப்பதி நெருங்க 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 ஹெவி ரெயின், கண்டினியூஸ் ரெயின், துளி கூட ஸ்டாப் ஆகலை. பாருங்கள், திருப்பதி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டோம். சரியான மழை, கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டிச்சு பாருங்கள். இவ்வளோ மழையில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தோம். திருப்பதி ரீச் ஆயாச்சு. பஸ்லேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு 15 நிமிஷம் மழை விட்ட உடனே இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஆந்திரா கவர்மெண்ட்டினுடைய அந்த திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அந்த மெயின்டெனன்ஸு, அந்த பிரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பெயிண்டிங்ஸு, அப்புறம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பிரிட்ஜில் ஏறி இறங்கும்போது நேஷ்னல் ஃப்ளாக் ஒன்று பெருசாக பறந்தது, ரொம்ப பெருசாக பறந்தது. அப்படியே பாருங்கள், இது வந்து திருப்பதி பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ரீச் ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டு கிட்ட போகும்போது மழை ஓரளவுக்கு விட்டுருந்தது. அப்படியும் பஸ்லேயே தான் இருந்தோம், நல்லா மழை விடட்டும் அப்படின்ட்டு. இந்த பஸ்ஸுக்காரன் முன்னாடி போய் நின்றுட்டு வழியே விடலை போகிறதுக்கு, அப்படியே நின்றுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷம் டிரைவர் வண்டியை போட்டு நின்றுட்டு இருந்தார். அப்புறம் இறங்கினோம், மழை விட்டுருந்தது. அப்படியே வாக் அப்படியே நடந்து போகும்போது அங்கே பூ வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. ஏன்னா பூ இங்கேருந்து வாங்கிட்டு போனால் இதுவாகிடும்ன்ட்டு ஒரு பக்கத்தில் ஒரு கடை இருந்தது. சோளாப்பூரி சுட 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 போட்டிருந்தான். சரியான பசி. இவங்க போயிட்டு பூ வாங்கிட்டு, தட்டுலையும் வைக்கிறதுக்கு பூ வேணும், தலைக்கும் பூ வேணும். ஸோ முல்லை தான் இருந்ததுன்னாரு. சரி வாங்கிட்டு வாங்கன்னா அதுவே வந்து 100 ரூபா ஆயிடுச்சுன்னாரு. சரி பரவாயில்லன்ட்டு பூவை எடுத்துகிட்டு கொஞ்சம் தலைக்கு வச்சுட்டு மீதியை கட்டை பேக்கில் வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சோம். ஆட்டோவில் அழகாக கபில தீர்த்தம் ரோடு வரைக்கும் போனோம். அங்கே தான் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ கபில தீர்த்தம் ரோடு கிட்டே போயிட்டு ஃபங்க்ஷனில் போய் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் ரீச் ஆகும்போது கரெக்டாக 11 மணிங்க. 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். 6:30 மணிக்கு திருப்பதி பஸ் ஏறினோம். நாங்கள் அங்கே திருப்பதி ரீச் ஆகும்போது கரெக்டாக 11. அங்கேயும் மாடு, அங்கேயும் மாடு வழியிலேயே நிற்கிதுங்க. அங்கே வந்து ஆட்டோ மீட்டர்லாம் இல்லை, 100 ரூவா சாலிடாக 100 ரூவா கேட்குறாங்க இங்கேருந்து போகிறதுக்கு. இத்தனைக்கும் ஷேர் ஆட்டோலாம் இருக்குது. இப்போ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஃபங்க்ஷன் முடியல, இப்போ தான் அந்த இதை தேடி போயிட்டுருக்கேன். வாங்க ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ பக்கத்துலேயே தான் கபில தீர்த்தம் இறங்கினோடனே பக்கத்துலேயே தான் அந்த மினி ஹாலு. நல்ல சாப்பாடு. போயிட்டு ஃபங்க்ஷன் ஒரு 1/2 அன் ஹவரு, சீமந்த ஃபங்க்ஷன் தானே. அழகாக பொண்ணு புடவை மாற்றி உட்காந்தோடனே முதுகு நீர் குத்துற பழக்கம் உண்டு. அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த சாங்கியெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு, நல்ல பசி வேறு எனக்கு காலையிலேருந்து சாப்பிடாததுனால நல்லா சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டேன். நாங்கள் வந்து அங்கே போய் ரீச் ஆகி ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு 2 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 மணிக்கு. ஸோ காத்தால 6 மணிக்கு கிளம்புனேன். 11:30 11 மணிக்கு அங்கே ரீச் ஆகிட்டேன். 12, 1, 2, 3 ஹவர்ஸ் அங்கே இருந்தேன். திரும்பி உடனே ரிட்டர்ன் வந்து இந்த இடத்துல நின்றோம். இங்கேருந்து நம்ம ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டு போயிடலாம், திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் போயிடலான்ட்டு ஆட்டோவுக்கு வெயிட்டிங். அப்போது அந்த பக்கம் ஒரு ஆட்டோ தம்பி வந்தாப்புல. ஆட்டோ நிப்பாட்டிட்டேன், ப்ரைவேட் ஆட்டோ, அதுக்கப்புறம் ஷேர் ஆட்டோ. சரி போ, அந்த பையன் அக்கா கூப்பிட்டுட்டீங்கக்கா அப்படின்னுச்சு. சரி பரவாயில்லவா போனால் போகுது அப்படின்ட்டு ஆட்டோவில் ஏறியாச்சு. ஆட்டோவில் ஏறிட்டு வரும்போது அந்த புள்ள அந்த ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில் இது எல்லாத்தையும் காமிச்சாப்புல. நாங்கள் வந்து சென்னைன்னு தெரிஞ்சிருச்சு. அக்கா இந்த கோயில் பாருங்கள், இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அம்மா அவங்க வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்கிறாங்க, அம்மா கோயில் அப்படி சொல்கிறாங்க. அப்போ நான் கேட்டேன், என்னப்பா ஆடி மாதம் இங்கெல்லாம் இதெல்லாம் பண்ண மாட்டிங்களா, கூழெலாம் ஊற்ற மாட்டிங்களான்னு. இல்லைக்கா, ஆந்திராவில் வந்து இந்த மாதிரி கூழெலாம் அவங்கவுங்க வீட்டில் ஊற்றிப்பாங்க. ஆனால் சென்னை மாதிரி இந்த ஆடி மாதம்னா அம்மனுக்கு கூழ் ஊற்றுறதுலாம் ஆந்திராவில் கிடையாதுக்கா. எங்களுக்கெலாம் இங்கே வந்து இதுதான் ஜாத்திரை தான், இந்த காளஹஸ்தியில் வந்து தசரா தான் போகும், அதுதான் எங்களுக்கு விசேஷம் அப்படின்னு சொன்னாப்புல. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த தம்பி தான் வந்து பொறுமையாக நிதானமாக 2-3 இடத்துல அதோ இந்த கோவில் ஒன்று பார்த்தீங்களா பொறுமையாக காமிச்சிது. எனக்கு வந்து அது டக்குன்னு எடுக்க முடியல. அந்த அம்மா கோவிலை எடுத்தேன். என்னால் அந்த பேர் வந்து தெலுங்கில் வேறு இருக்கா, டக்குன்னு நமக்கு சொல்ல வரல. அதனால் அப்படியே அந்த கோவில் ரொம்ப விசேஷம்னு சொல்லிச்சு அந்த தம்பி. வேணா போய் சாமி கும்பிட்டு வரியாக்கா அப்படின்னுச்சு. அப்புறம் இந்த கோயிலும் விசேஷம்னு சொல்லிச்சு. இல்லைப்பா நம்ம இன்னொரு தடவை நான் வரும்போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு திரும்ப மழை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு, தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த புள்ள வந்து பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து எங்களை விட்டாச்சு. இங்கேயும் வந்து அந்த ரவுண்டானா ரொம்ப நல்லா இருந்தது. பஸ் ஸ்டாண்டுக்கு வர ரவுண்டானா சூப்பராக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இப்போ என்னென்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து நமக்கு சென்னை பஸ்ஸு அவ்வளோ டிமாண்டுங்க. சண்டே வேறையா, பஸ் ஸ்டாண்டில் வந்து சென்னை பஸ்ஸு க்ரௌடாக தான் இருக்குது. தண்ணி பாருங்கள் சத சத சதன்னு இருந்தது. அப்புறம் அந்த பக்கம் முன்னெல்லாம் இங்கே இருக்கும், அதாவது சரவண பவன் ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்கே தான் சென்னை பஸ்ஸெல்லாம் இருக்கும். இப்போ அது அந்த இடமே பார்க்கிங் ஆகிட்டு அந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே பஸ்ஸு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருந்தேன். நல்ல வேளை போன ஒரு 10 நிமிஷத்தில் சென்னை பஸ் ஒன்று வந்தது. ஃப்ரீயாக தான் வந்ததுன்னு நினச்சேன். ஆனால் டபுள் சீட்டு அவ்வளோவா இல்லை, ட்ரிபிள் சீட்டு தான் காலியாக இருந்தது. சரி நம்ம டபுள் சீட் பண்ணி இப்போ வந்து லாஸ்ட்டு சீட்டு தான் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வேறு லாஸ்ட்டு சீட்டு தான் கிடச்சிது. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடும். அது படி ஏறும்ல அந்த இடத்துல லாஸ்ட்டு சீட். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 2:30.
பட் காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி திரும்பவும் அப்படியே சாஞ்சிட்டேன். ஒன் டே டூர், திருப்பதி வந்தும் பெருமாள் சேவிக்க முடியல. சரி பரவாயில்ல, இங்கேருந்தே கோவிந்தராஜ பெருமாள் கோபுரம் தெரிஞ்சுது. அதை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு, பெருமாளே காப்பாற்று, திருச்சானூர் பத்மாவதி தாயார் போர்டை பார்த்து கும்பிட்டவன் நானாக தான் இருப்பேன். அலமேலு மங்காபுரம் அது எல்லாத்தையும் அப்படியே போர்டை பார்த்தே சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பலான்ட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு கிளம்பி வர அந்த 15 நிமிஷம்தான் டாஸ்க்கு டிரைவருங்களுக்கெல்லாம். ஏன்னா வண்டி மூவே ஆக மாட்டேங்குது, பொறுமையாக தான் மூவ் ஆகுது. நான் ஃபுல்லாக வரும்போது எல்லாத்தையும் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு அங்கேருந்து கிளம்புறத மட்டும்தான் காமிக்கிறேன். இதையே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு கிடைக்கிது லீவுன்னு. அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்படின்ற டயத்தில் நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. சொந்த பந்தங்கள்லாம் தேவைன்றதுனால ஃபங்க்ஷன் போக வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த மாதிரி லாங் ட்ராவல் அப்படின்னும் போது அடுத்த நாளுக்கு உண்டான வேலையை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கா. ஸோ டயர்டாக ஃபீல் ஆகுது. அங்கேருந்து திரும்ப மழை ஆரம்பிச்சிருச்சு. திருப்பதிலேருந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதி வந்து அப்படியே ஒவ்வொரு இதுவாக முடித்து நம்ம ரீச் ஆகிறதுக்குள்ளே மணி 6:15 6 ஆகிடும் அப்படின்னு எனக்கு கேல்குலேஷன் இருந்தது. ஸோ வீட்டுக்கு நான் எப்படியும் 7 மணி ஆகிடும் போகிறதுக்குன்னு. வீட்டுக்கு போயிட்டு எப்படி நம்ம சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு போகலாமா, சாரி வாங்கிட்டு போயிடலாமா, இல்லை வீட்டில் போய் சமைக்கலாமா, அந்த இது இருந்தது. சரி ஓகே, நம்ம அங்கே இறங்கும்போது சுச்சுவேஷனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். நல்லா நிம்மதியாக தூங்கிட்டேன். மொபைல்லேயும் சார்ஜ் கம்மியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர வர சென்னையில் மழையே இல்லை, சுத்தமாக மழையே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகிட்டோம். ஸோ பூந்தமல்லியில் வந்து இறங்கிட்டேன். பூந்தமல்லியில் இறங்கும்போது விளக்கே வச்சாச்சு. மணி 6:30. உடுப்பி துர்கா பவன் இருந்தது. ஏதாவது வாங்கிட்டு போயிடலாமா, சாப்பிட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு இவங்க கேட்டாங்க. இல்லை வேண்டாங்க, வீட்டுக்கு போயிட்டு நம்ம சொமோட்டோ வேறு ஆன் பண்ணணும், நம்ம வீட்டில் போயிட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், மாவெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய டேவை நான் முடிச்சிட்டேன். ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோடய ட்ராவலிங் vlog. மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.